Thank you Sita. உங்கள் அம்மாட்ட கேளுறா, இல்லை உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு. வேற எவனாச்சும் வந்துட்டு போயிட போகிறான். நீ இங்கே வந்து ஊரில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு கமெண்ட் பண்ணணும்னு வச்சுக்கேன், அதுக்குள்ளே உன் பொண்டாட்டிக்கு வேற எவனாச்சும் வந்துட்டு போயிட போகிறான். போ போ, ஃபஸ்ட்டு உன் பொண்டாட்டியை போய் பாரு போ. உன் பொண்டாட்டிக்கே 4 பேர் வைக்கணும் காவலுக்கு. நீ என்னன்னா ஊரில் இருக்கவங்களை பார்க்க வந்துட்டீங்க கேட்கறதுக்கு. ஹாய் மூர்த்தி, சொல்லுங்க. ஓப்பனிங் எல்லாம் சரியாக தான் இருக்குது, ஃபினிஷிங் உங்ககிட்ட யாரெல்லாம் சரியே இல்லைப்பா. ஹாய் பாஷா. மலையாளம் எங்களுக்கு அறியலாப்பா. தமிழே இங்கே தகராறுல இருக்குது. நீங்கள் வேற மலையாளத்தை போட்டால் நான் எப்படி படிக்க முடியும்? ஹாய் டாடி, నువ్వు కూడా మాట్లాడొచ్చు, కమాండ్ చూసి మాట్లాడు. హాయ్ முருகன். முருகனா நிக்கி, நிக்கியா? ஹாய் நிக்கி. நான் சென்னை. சென்னை சென்னையில் வந்து துபாய். ஜப்பான். யார் ஜப்பான்? மூர்த்தி ஜப்பானா? Okay, so happy. Munusamy brother எப்படி இருக்கீங்க? விஜய் பிரதர் என்ன சொல்றீங்க புரியல. இருட்டில் தெரியாம கிண்டல் பண்றீங்களா? வணக்கம். நல்லா இருக்கேன். உங்க பேர் என்னன்னு தெரியாது எனக்கு.
சரண், நான் செம்ம காண்டில் கடுப்பில் இருக்கேன். நான் ஏதாவது சொல்லிடுவேன். சரியா? Thanks Sita. என்ன தொடப்ப கட்ட போடா, உங்க அம்மாட்ட போய் கேளுடா, போடா. புறம்போ. சொல்லுங்க ராஜா. சீதா ரொம்ப டென்ஷன் பண்றாங்க சீதா. உண்மையிலே மண்டை சூடு ஏத்துறாங்க. என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. கமெண்ட் அந்த மாதிரி வந்தா என்ன பண்ண சொல்றீங்க? ஒரு நல்ல கமெண்ட் வந்தா 10 ஏடா கூடமா வருது. ஏதோ 10 கமெண்ட் நல்லா வந்து 1, 2 வந்தா பரவாயில்ல. தூங்குனா உனக்கு என்னடா பிரச்சனை அன்பு? போடா வெளியில. ஹாய் பாத்திமா. ஆமாங்க, கருப்பு தான் பிடிக்கும். உனக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை? நீ தானே ஏடாகூடமா கமெண்ட் போட்ட. போன லைவ்லயும் அப்படிதான் போட்ட, இப்பயும் போட்ட. நீ தான்டா, அது எனக்கு தெரியும். ஒரு மரியாதையா பேசும்போது உனக்கு தெரியுதாடா? நான் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்?